கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்டுள்ள அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலும் நாங்கள் சார்ந்திருக்கிற ஊழியத்தின் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு, தேவனுடைய விலையேறப்பெற்ற கிருபையினாலே தேவன் தாமே நம் ஜீவிய நாளிலே ஒரு நாளை கூட்டி தந்து இன்றைய நாளிலும் வேதாகம பொக்கிஷம் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட தேவனுடைய சத்தியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தேவாதி தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொன்ன தீர்க்க தரிசனத்தை குறித்து நம்ம சிறிது நேரம் நம்ம தியானிக்கலாம். சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், சீயோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாக இருக்கிறார். ஸோ அப்போ இந்த தீர்க்க தரிசனம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய லைஃப்பில் எப்போ நிறைவேறுதுன்னு நம்ம பார்க்கும்போது, அவர் ஞானசானம் எடுத்து 3.5 வருஷம் ஊழியம் செய்யும் போது அந்த கடைசி காலத்தில் அவர் மரிக்கிறதுக்கு முன்பாக நீசான் மாதம் 10ஆம் தேதி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு வரும்போது இந்த தீர்க்க தரிசனம் அங்கே நிறைவேறுதுன்னு பார்க்குறோம். இந்த தீர்க்க தரிசனத்தில் சொன்னபடியே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய சீசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கழுதையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகளின் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்போரும் பின்னடப்போரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் சோஸ்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஸோ அப்போது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீசான் மாதம் 10ஆம் தேதி இந்த கழுதை குட்டியின் மேலே ஏறி வருகிறார்னு பார்க்குறோம். கழுதை வேதத்தில் எதை அடையாளப்படுத்துன்னு நம்ம பார்க்கும்போது 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் ஒரு தேவனுடைய மனுஷன் தேவனுடைய கட்டளையை வாங்கிட்டு கழுதையின் மேலே பயணம் செய்து வருகிறார். அவர் அந்த கட்டளையை மீறும் போது வழியிலே சிங்கம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கழுதையின் மேலிருந்த மனுஷனை சாகடிச்சிருது. ஆனால் கழுதையோ என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா சாகலைன்னு நம்ம பார்க்குறோம். அந்த கழுதையை அந்த சிங்கம் எதுவுமே பண்ணலைன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதிலிருந்து வேதத்தில் கழுதை, குதிரை, ஒட்டகம் போன்ற மிருகங்களெல்லாம் எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா கோட்பாடுகளை அடையாளப்படுத்த நம்ம பார்க்குறோம். ஸோ டாக்டரின்ஸ்களை அடையாளப்படுத்த நம்ம பார்க்குறோம். கோட்பாடுகளை கை கொள்கிற மனுஷன் வந்து அந்த கோட்பாடுகளை மீறி நடக்கும்போது அந்த மனுஷனுக்கு தான் மரணம் வருமே தவிர அந்த கோட்பாடுகள் ஒருபோதும் என்ன பண்ணுறது இல்லைன்னா அழிவதில்லைன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலாம் வருகையில் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் வந்திருக்கும் போது, ஸோ இப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 2 கழுதைகளை என்ன பண்ணார்னா கொண்டு வர சொன்னார். அப்போ அந்த 2 கழுதைகள் எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் தேசத்தில் வந்திருக்கும்போது எதன் அடிப்படையில் வந்தார்னு பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அப்போது அவர் அங்கே வந்திருக்கும் போது நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் தான் வந்திருந்தார்னு பார்க்குறோம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் இஸ்ரவேல் தேசத்தில் பிறந்தார்னா, அங்கே தான் நியாயப்பிரமாணம் இருந்தது. அதனால் நியாயப்பிரமாணம் அடிப்படையில் என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, அவர் இஸ்ரவேல் தேசத்தில் பிறந்திருந்தார் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, அப்போ கழுதை குட்டி எதை அடையாளப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, கழுதைக்குட்டி பார்த்தீங்கன்னா அன்பின் பிரமாணத்தை, அதாவது அந்த கழுதைக்குட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் யாரும் ஏறிடாத கழுதைக்குட்டின்னு நம்ம படித்தோம் நம்ம பார்க்குறோம். அப்போது இதுவரைக்கும் ஏறிடாத அந்த கழுதைக்குட்டி எதை அடையாளப்படுத்துனா அன்பின் பிரமாணத்தை அடையாளப்படுத்துன்னு நம்ம பார்க்குறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரியே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் தேசத்தில் முதலாம் வருகையில் வந்திருக்கும் போது அவர் வாழ்ந்த 33 வருட காலங்களும் நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் வாழ்ந்து அந்த நியாயப்பிரமாணத்தை ஃபுல்லாக நிறைவேற்றினார் பார்க்குறோம். அதே நேரத்தில் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரும் ஏறியிராத கழுதை குட்டியின் மேலே அவர் ஏறினது பார்த்தீங்கன்னா அன்பின் பிரமாணத்தையும் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசித்தார்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த அன்பின் பிரமாணத்துக்குள்ளே நியாயப்பிரமாணமும் அடங்கி இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம்னா இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 2 கழுதையை அங்கே கொண்டு வர சொன்னது, கழுதை வந்து நியாயப்பிரமாணத்தையும் கழுதைக்குட்டி வந்து அன்பின் பிரமாணத்தையும் அடையாளப்படுத்தும் என்கிற அந்த ஆவிக்குரிய காரியத்தை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அநேக சத்தியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளும்படியாக கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.